நேற்று மதுரையினுடைய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அலுவலகத்துல நம்முடைய DVAC அதிகாரிகள் அங்க வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மதுரை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய அதிகாரி ஒருவர் தமிழகத்தினுடைய டிஜிபிக்கு ஒரு புகார் மனு அளிச்சிருக்காங்க. குறிப்பாக டிவிஏசியிலிருந்து DVAC என்று சொல்லி உள்ளே வந்த அந்த பிளெயின் க்ளோத்ஸ் அதிகாரிகள் 35 பேர் உள்ள வந்தாங்க. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே ரைடு நடத்தினாங்க. இந்த அங்கித் திவாரி என்று சொல்லப்படுகின்ற யாரை அரெஸ்ட் பண்ணாங்களோ அவரை தாண்டி வேற வேற கேஸ்ல இருக்கக்கூடிய கேஸ் ஃபைலை எடுத்தாங்க. அதை அங்கித் திவாரியினுடைய அலுவலகத்துக்குள்ள கொண்டு போனாங்க. அந்த கேஸ் ஃபைலை எல்லாம் அலுவலகத்தை பூட்டிட்டு சீக்கிரட்டா நிறைய பேர்த்திட்ட போன் பண்ணி டிஸ்கஷன் ஷேர் பண்ணாங்க. நிறைய டிஸ்கஷன்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது அவர் கொடுத்திருக்கக்கூடிய கம்ப்ளைண்டினுடைய சாரம்சம். இது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய டிஜிபி மிக கம்பீரமாக மிக வலிமையாக இந்த புகாரை எடுத்துக்கணும். காரணம், அது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரி தன்னுடைய புகார் மனுல சொல்லியிருக்கிறாங்க, அவர் வந்திருக்கக்கூடிய 35 பேர் வந்தாலும் நாங்க எல்லாத்தையும் கேட்டோம், உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்கங்க அப்படின்னு. அதில் ஒரே ஒருவர் மட்டும்தான் தான் யார் என்று ஐடி கார்டை காமிச்சாங்க. மிச்சவங்க எல்லாமே பிளெயின் க்ளோத்ஸ்ல யூனிஃபார்ம் இல்லாம வந்தவங்க. 35 பேரும் ஆபீஸ்க்குள்ள இருந்தாங்க. குறிப்பாக எல்லா சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவ் ஃபைல்ஸ், இந்த ஸ்டேட்ல முக்கியமான நபர்கள், பவர்ல இருக்கக்கூடிய நபர்கள், அவர்கள் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் எல்லாமே எடுத்து பார்த்தாங்க, யாரு பேச்சையும் கேட்காம. குறிப்பாக இந்த பஞ்சநாமா, ஒரு சர்ச் எல்லாம் முடிந்த பிறகு சர்ச்சில் என்ன பண்ணணும் அப்படிங்கறத டாக்குமெண்ட் பண்ணக்கூடிய பஞ்சநாமா அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட்ல 4 பேர் மட்டும்தான் கையெழுத்து போட்டாங்க. 35 பேர்த்துல 4 பேர் மட்டும்தான் தன்னுடைய பெயரையும் தான் யார் என்பதையும் ஊர்ஜிதம் செய்து கையெழுத்து போட்டாங்க. மிச்சம் 31 பேர் கையெழுத்து போடல. அப்படி இருக்குன்னா உள்ள வந்தவங்க யார்? ஆளுங்கட்சிக்காரங்களா, திமுக ஆட்களா, இல்ல லோக்கல் அமைச்சர்களுடைய பிஏல இருந்து எல்லாம் உள்ள பூந்தாங்களா DVAC என்கின்ற பேர்ல? இதை அனைத்தையும் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்கோர்ஸ் இடியை பொறுத்த வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்கத்தான் போறாங்க. எல்லா அலுவலகத்திலையும் இன்னைக்கு இருக்க போது 35 பேரை வந்து நம்பர்ஸை கவுண்ட் பண்ணத்தான் போறாங்க. சோ இல்லீகலாக இடி அலுவலகத்துக்குள்ள 35 பேர் நுழைஞ்சு தன்னை யாருன்னு அறிமுகப்படுத்தாம வெறும் 4 நபர்கள் மட்டும் அந்த பஞ்சநாமால கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் மேலேயும் trespass, criminal trespass complaint register பண்ணணும் அப்படின்னு இடி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதை தமிழக போலீஸ் வந்து குறிப்பாக டிஜிபி அவர்கள் அதை வந்து ரொம்ப ஆழமா அந்த கம்ப்ளைண்ட் எடுத்து இதை ஊர்ஜிதம் பண்ணி குறிப்பா யாரெல்லாம் வந்தாங்க, அரசியல் பிரமுகர்களுடைய பிஏக்கள், கட்சி சம்பந்தப்பட்ட ஆட்கள்ல யாரு போனாங்க, இல்லீகலா யாரு போனாங்க அப்படிங்கிற sanctity of central government office, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீஸ்னுடைய சாங்டிட்டி இது ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு மாநில காவல்துறையினுடைய தலையாய கடமை. குறிப்பா கவர்மெண்ட் ஆபீஸை செக்யூர் பண்ண வேண்டியது அவங்களுடைய நம்பர் 1 வேலை. குறிப்பா உள்ள இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி, அதிலும் இடி அந்த அதிகாரி தன்னுடைய கம்ப்ளைண்ட்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. மிக முக்கியமான கேஸ் ஃபைல், ரொம்ப சென்சிட்டிவான கேஸ் ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கு. நிறைய இன்ஃபார்மர்ஸ்னுடைய பேரெல்லாம் அது இருக்கு. அது எல்லாம் அவங்க காப்பி பண்ணிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எங்களை வெளியே வச்சுட்டு ரூமை பூட்டிட்டு அந்த கேஸ் ஃபைல்ஸ் எடுத்து பார்த்தாங்க.
இதை டிஜிபி அவர்கள் விளக்கமாக பத்திரிகை நண்பர்களுக்கு, தமிழக மக்களுக்கும் அறிக்கையாக சொல்லணும், என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு. இந்த ரெண்டு விஷயத்தை பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்லணும் அப்படின்னு.